Hi friends, welcome to Anbu lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Krishna jayanthi celebration video தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். கிருஷ்ணர் பாதம்லாம் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க கிருஷ்ணரெல்லாம் அழகாக ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு பூலாம் வச்சுட்டு இந்த குட்டி கிருஷ்ணா தான் நான் புதுசாக வாங்கிட்டு வந்தது. இந்த குட்டி கிருஷ்ணாவை தான் நான் ஊஞ்சலும் ஆட்டி விட்டேன். இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்காக என்னெல்லாம் பலகாரம் செஞ்சோன்னு பார்க்கலாமா? கேசரி, தேங்காய் சாதம், லெமன் சாதம், வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், அத்திக்காய் பலகாரம், சுண்டல், உளுத்தம் வடை, பால் கொழுக்கட்டை, அவல் பாயாசம், சேமியா ஜவ்வரிசி பாயாசம், ஆப்பிள், மாதுளை, சீத்தாப்பழம், கருப்பு திராட்சை, செவ்வாழைப்பழம், சோமாசு, அதிரசம், முறுக்கு, பொரிவிலங்காய் உருண்டை, ரவா லட்டு, சிமிலி, எள்ளுருண்டை, மில்க் ஸ்வீட், லட்டு, ஸ்வீட் சீடை, உப்பு சீடை, கஜடா. கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணையும் வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எல்லாமே நான் செய்யலை. இந்த கஜடா, லட்டு, மில்க் ஸ்வீட்லாம் நான் கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸும் கடையில் தான் வாங்கணும். கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக கிருஷ்ணருக்கு பால்லேருந்து உருவான பால், தயிர், நெய், வெண்ணெய் இது எல்லாமே வைக்கணும். நான் பால் தயிர்லாம் நான் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டதால் நான் தனியாக அதை வைக்கலை. கிருஷ்ணருக்காக என்னால் முடிஞ்ச பலகாரங்கள்லாம் செஞ்சு வச்சு சந்தோஷமாக சாமியும் கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிருஷ்ணரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா தேவகி மற்றும் வாசுதேவரின் மகனாக பிறந்தாருங்க. கம்சனின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக விஷ்ணு அவதாரத்தில் பிறந்தாருங்க. அவர் குழந்தை பருவம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் யசோதா மற்றும் நந்தா அப்படின்ற அம்மா அப்பாவால் வளர்க்கப்பட்டாருங்க. குழந்தை பருவத்தில் பல லீலைகளும் செஞ்சிருக்காருங்க. அது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் திருடுவது, கோபியர்களோடு விளையாடுவது, இது போன்ற லீலைகள்லாம் கிருஷ்ணர் அதிகமாகவே செஞ்சிருக்காருங்க.
கிருஷ்ணருக்கு வெண்ணெல்லாம் ஊட்டி விட்டுட்டு கிருஷ்ணரையும் ஊஞ்சல் ஆட்டி விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கிருஷ்ணா அண்ட் ராதை வேஷம் போட்டோம். நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Anbu lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.